அதிகாலை வலையொலிக்காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம அறுநூற்று நாற்பத்தி ஒன்பதாவது குறள் பார்க்குறோம். இந்த குறள் பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்ல தேற்றாதவர். அதாவது நிறைய நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா, ஆனா ஒரு விஷயமுமே இருக்காது. சுருக்கமா சொல்ல வேண்டிய விஷயம்தான், ஆனா அத இந்த வளவலா கொலக்கலா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரொம்ப நேரம் இழுத்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்க யாரு அப்படின்னா, அப்படி ஒரு விஷயத்த சுருக்கமா சொல்ல தெரியாம ரொம்ப நேரம் இழுத்து பேசுறவங்க யாரு அப்படின்னா, அழகான தெளிவான வார்த்தைகளை தேர்ந்தெடுக்க தெரியாதவர்கள். இதுக்கு இந்த வார்த்தைகளை தான் உபயோகப்படுத்தணும், இந்த விஷயத்துக்கு நம்ம இந்த அளவுக்கு சொன்னா போதும் அப்படின்ற மாதிரி தெளிவான தேவையான வார்த்தைகளை, குறையில்லாத வார்த்தைகளை தேர்ந்தெடுக்க தெரியாதவர்கள்தான் பல நேரம் சொன்னதையே திரும்ப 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 சொல்லிக்கிட்டு காட்டுக்கும் மேட்டுக்கும் அங்கேயும் இங்கேயும் போய் பேசுனாங்க, ஆனா என்ன பேசுனாங்கன்னே புரியலப்பா கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அது யாருன்னா தெளிவான குறையில்லாத வார்த்தைகளை தேர்ந்தெடுக்க தெரியாதவர்கள். அப்ப நம்ம எப்படி பேசணும்னு சொல்லியிருக்காரு, தெளிவான வார்த்தைகளை குறைவில்லாத வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசணும். அப்படி தேர்ந்தெடுக்க தெரியாதவர்கள் தான் பல மணி நேரம் என்ன பேசுறோன்றது அவங்களுக்கும் புரியாது, கேட்குறவங்களுக்கும் புரியாதுன்ற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றது தான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.